ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ரோடை பற்றி சும்மா மரங்கள், இதை காற்றை பற்றி, மலைகளை பற்றி தான் பேச போகிறோம். நான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோட்டில் தான் உட்காந்துருக்கிறேன், சைக்கிள் நிற்கிது, ரோடு தான் ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரோடு, சென்ட்ரலில் இந்த மரம் வச்சுருக்காங்களா, அதனால் கொஞ்சம் காற்றுக்காக உட்காந்துருக்கிறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதான் நாங்கள் தங்கியிருக்க ரூமு உங்களுடைய பில்டிங் எப்படி இருக்கு பாருங்கள். அந்த நடுவில் இருக்கிறது வந்து கிச்சனு. அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அது வந்து பிலிப்பினி ஃபேமிலியில் தங்கியிருக்கிறது ரூமு. இது இது ஒரு நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. இதேமாதிரி அங்கே அந்த பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று இருக்கும், பில்டிங் ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்தில் ஒரு பில்டிங்கு. அதில் தான் நான் மூணாவது மாடியில் இருக்கிறேன். இதுலேயும் நிறைய பேர் இருக்காங்க. சென்டரில் வந்து கிச்சன், எல்லோரும் பொதுவாக சமைக்கிறது. எப்படி இருக்கு பாருங்கள். இந்த ரோடு வழியாக தான் நாங்கள் வேலைக்கு போகணும். இப்போ நான் இந்த பக்கம் ரூமுக்கு பின்னாடி உள்ள பிளேஸு பக்கம் போகிறேன். அந்த அங்கிட்டு மலை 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 தெரியுதா? மலை பக்கம் போகலாம்னு வீடியோ எடுத்து வீடியோ எடுக்கிறேன். மலை பக்கம் போகலாம்னு போய் பார்த்துட்டு வருவோம். இங்கிட்டு வந்து எல்லாம் இந்த கம்பெனி இருக்குது. இது இதெல்லாம் ஸ்வீட் கம்பெனி, பேக்கரி கம்பெனி. நல்லா காற்றடிக்குதுங்க, செம்மையாக காற்றடிக்குது. அப்படியே போயிட்டு வரலாம். இப்போ டைம் வந்து நாலு முப்பத்தி மூணு ஆகுது. அதான் அப்படியே போகலாம். இந்த ஒருத்தர் வாரா பாருங்க, என் கம்பெனி பையன்தான், ஹிந்திக்காரன். அப்படியே போய் அது வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வராரு அவர். எப்படி இருக்குன்னு. கலாஸ் வாக்கிங் கலாஸ் ஐயோ சரி சார், அதான் வாக்கிங் என்ன அறுபது பாருங்க எப்படி இருக்காங்க. இது வந்து மலை மலை தங்கியிருக்க ரூம் கட்டி ஒரு கல் தான், ஃபுல்லாக மலை தான் இது. இது மலை, இந்த பக்கம்லாம் தெரியுதே மலையா? அப்புறம் அந்த மலையை இடி உடச்சிட்டு அதுக்கப்புறம் பில்டிங்காக கட்டியிருக்காங்க. எங்கள் கம்பெனி இந்த ரூமு, நாங்கள் தங்கியிருக்க ரூமு.
எப்படி இருக்கு பாருங்க. செம்மையாக அடிக்குது. நான் பேசுகிறதே கேட்காது, இந்த மாதிரி காற்று அடிக்குது இங்கே. ஆனால் வெயில் அடிக்குது. ஆனால் வெயில் அந்தளவுக்கு சூடு இல்லை, நார்மலாக தான் இருக்குது வெயில். ஆனால் காற்று பயங்கரமாக அடிக்குது பாருங்க. அப்படியே வந்தாச்சு, அப்படியே வந்தாச்சு. மலையாக தெரியுது பார்த்தீங்களா? நல்ல மலை மலையாக தெரியும். இந்த ரோட்டோரம் சிகப்பு பூ இருக்குன்னு சொன்னோன்னா அதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் சும்மா தானாக முளைக்கிறதா, யாரும் இங்கே வைக்கலை. இந்த மலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மலை. இங்கே மலையில் நாங்கள் பெரும்பாலும் போக மாட்டோம். ஏன்னா போ பாம்புகளாம் இருக்கிறதுனால பாம்பு கடிச்சிச்சுன்னா பயங்கரமாக இருக்கும் விஷம். அதனால் மலைக்கெல்லாம் அதிகமாக போக மாட்டோம் நாங்கள். போனாலும் ஷூ பெரிய ஷூ தான் போட்டு போகணும். இதுதான் இங்கே சவுதி அரேபியாவோட நாங்கள் அவுட்டரில் இருக்கிறோம். சிட்டிக்குள்ளே இல்லைல்ல, கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறோம். அதனால் ஃபுல்லாக பாருங்கள் அந்த பெரிய மலை மலை. இங்கே ம மலையாக பயங்கரமாக இருக்கும். மவுண்டன் மவுண்டன் சொல்லுவாங்களா, அதுதான் இது இங்கே. பசங்க ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஏதோ பில்டிங் கட்டுறாங்க. இந்த காற்றுல இந்த தீவிரம் அந்த வேலி அடைப்பாங்களே, அடைச்சிருக்காங்க. ஆனால் காற்றுல எல்லாம் சரிஞ்சிட்டு கீழே விழுந்துட்டு அந்த மாதிரி செம்மையாக காற்றடிக்கும். இந்த இடத்துல ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறாங்க, கம்பெனி ஏதோ கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் காற்று செம்மையாக அடிக்குது பாருங்க. காற்று செம்மையாக அடிச்சு எல்லாம் சரிஞ்சிடுச்சு. ஆமாம் பாருங்க, ஃபுல்லாக இதை கட்டுறாங்க. அதான் ஃபுல்லாக காற்றடிக்கிற சவுண்டு கேட்குதா? எப்படி அடிக்குது? இதுதான் காற்றடிச்சு அந்த மாதிரி இருக்கு காற்று.
இந்த செடி வைக்கிறதுக்கு பக்கெட் பார்த்தீங்க, பக்கெட்டு கிடக்குது. போகும்போது மண் அள்ளிட்டு போனால் பக்கெட் எடுத்து எடுக்கலாம்ல. அதுக்கு பெயிண்ட் பக்கெட் இங்கே கிடக்கு. ஏதாவது செடி கிடி வைக்கலாம், அதுக்காக தான் பார்க்குறேன். இதை பாருங்கள், மவுண்டன் பாருங்கள், ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள். இதுதான் ஒரே இதுதான். அதே மாதிரி இந்த பக்கம் தெரியுதா? அங்கே பா விஷப்பாம்பு தான் நிறைய இருக்கும். போக மாட்டோம் அதிகமாக நாங்கள். இவ்வளோ லாங்கில் இருக்குது பாருங்கள். பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மிக்க சந்தோஷம். இங்கே பாருங்கள், இந்த செடி புல் மரம் நட்டு வச்சுருக்காங்க ரோட்டில். அதை இந்த புல் அழகாக முளைச்சிருக்கு, அவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் அந்த புல் தான் ரோட்டு ஓரத்தில். ஆனால் காற்று செம்மையாக அடிக்குது. எப்படி பாருங்கள், காற்று சூப்பராக இருக்குது. அவுட்டரில் தான் இருக்குது. ஃபுல்லாக பாலைவனம் தான் ஃபுல்லாக. எங்கள் எங்கள் ரூம் தான் இருக்குது. அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு, அப்படியே சுற்றி ஒரு அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு சுற்றி இப்படி இந்த ரோட்டு வழியாக வந்தாச்சு. நாங்கள் தங்கிற ரூம் பண்ணி தான் அப்படியே போகணும். காற்று செம்மையாக அடிக்குது பாருங்க. மேகமாக இருக்குது, மழை வந்தாலும் வரும். காற்று செம்மையாக அடிக்குது. அந்த போலீஸ் வண்டி ஒன்று நிற்கிது பாருங்கள் இங்கே. இந்த சிட்டியோடைய போலீஸ் கண்ட்ரோல் வண்டி ஒன்று அங்கே நிற்கிது. லைட்டு மினிச்சு மினிச்சுன்னு அடிக்குதா, காட்டுற பாருங்க. அதுதான் இந்த போலி இந்த சிட்டியோடைய போலீஸ் கண்ட்ரோல். ரவுண்ட்ஸ் வருவாங்க ரோட்டில், என்ன பிரச்சனை நடக்குது, என்ன இது நடக்குது, என்ன அசம் அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வருவாங்க. எல்லா ரோடுமே சுற்றி வருவாங்க அவங்க தான். அதனால் நம்ம ரோட்டில் வந்து ரோடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். எங்கேயும் கண்ட இடத்துல குப்பையெல்லாம் போடக்கூடாது, எச்சி துப்பக்கூடாது. அந்த மாதிரி சுத்தமாக இருக்கும். ரோடு பார்த்திங்களா அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். காரைக்குடி ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், அதான் நம்மளோட சேனலு. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து போடுறதுக்கு அதிகமாக இது வரும். Okay friends.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ரோடை பற்றி சும்மா மரங்கள், இதை காற்றை பற்றி, மலைகளை பற்றி தான் பேச போகிறோம். நான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோட்டில் தான் உட்காந்துருக்கிறேன், சைக்கிள் நிற்கிது, ரோடு தான் ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரோடு, சென்ட்ரலில் இந்த மரம் வச்சுருக்காங்களா, அதனால் கொஞ்சம் காற்றுக்காக உட்காந்துருக்கிறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, bye, see you.